இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சாளர் முகமது Siraj அவர்கள் ஆஸ்திரேலியாவில் வில்லனாக மாறியிருக்காரு. மூன்றாவது டெஸ்ட் போட்டி காபா மைதானத்தில் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த போட்டியின் பொழுது முகமது Siraj பந்து வீச வந்திருக்காரு. அப்போது ஆஸ்திரேலிய ரசிகர்கள் அவருக்கு எதிராக கோஷமிட்டிருக்காங்க. அதனால போட்டியில சிறிய பரபரப்புமே ஏற்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி பார்த்தீங்கன்னா 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த தொடருடைய மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்தியா டாஸ் வென்று பந்து வீச்ச தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணி முதல்ல பேட்டிங் செய்தது. இந்திய அணியில முகமது Siraj பந்து வீச வந்த பொழுது ஆஸ்திரேலிய ரசிகர்கள் பெரும் கூச்சலை எழுப்பியிருக்காங்களாம். ஸோ கடந்த போட்டியில டிராவிஸ் ஹெட்டுடன் நடந்த மோதல் தான் அதுக்கு காரணம் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த தொடருடைய இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடைல்டு மைதானத்துல நடந்திருக்கு. அந்த போட்டியின் பொழுது ஆஸ்திரேலியா வீரர் டிராவிஸ் ஹெட் மற்றும் முகமது Siraj இடையே சிறிய மோதல் ஏற்பட்டிருக்கு. டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை வீழ்த்திய பின் முகமது Siraj அதனை கொண்டாடினார். அப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டாங்க. அதன் பின் பத்திரிகையாளர் சந்திப்புல டிராவிஸ் ஹெட் அவர்கள் முகமது Siraj மீது பழி போட்டிருக்காரு. பதிலுக்கு டிராவிஸ் ஹெட் பொய் சொல்வதாக கூறி சிராஜுமே சொல்லியிருந்தார். இந்த விவகாரம் இந்திய மற்றும் ஆஸ்திரேலியா Cricket வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதன் முடிவுல சர்வதேச Cricket கவுன்சில் இவருக்கு அபராதமும் விதித்திருக்காங்க. இந்த சம்பவத்தால முகமது Siraj மீது ஆஸ்திரேலியா ஊடகங்கள் மற்றும் ஆஸ்திரேலியா ரசிகர்களுமே ரொம்பவே எதிர்ப்பலையை கிளப்பியிருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.